விஜய் வழங்கும் கல்வி விருது விழா ஏற்பாடுகள் தீவிரம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை கல்வியாண்டில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் விருது வழங்கிச் சிறப்பிக்கும் கல்வி விருது விழாவின் பணிகள் தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இரண்டாவது ஆண்டாக நடைபெறவிருக்கும் கல்வி விருது விழாவினை தனது பிறந்த நாளுக்குள்ளாக ஜூன் இருபத்திரண்டு நிகழ்த்த வேண்டும் என கட்சி உறுப்பினர்களுக்கு தகவல் அளித்துள்ளார் தலைவர் விஜய். ஏனெனில் தேர்தலுக்கு பின் கட்சி பணிகளை தொடங்கவிருப்பதாகவும் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இருபத்து மூன்றாம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தவெக தலைவரும் நடிகருமான விஜய் ஊக்கத்தொகை வழங்கிச் சிறப்பித்திருந்தார். தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகர் விஜயின் கல்வி விருது வழங்கும் விழா சென்னை நீலாங்கரை ஆர் கே கன்வென்ஷன் மையத்தில் சான்றிதழுடன் ஊக்கத்தொகையும் வழங்கினார். விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் இதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. சுமார் ஐயாயிரம் பேருக்கு காலை மற்றும் மதிய உணவு மற்றும் வெளியூரில் இருந்து வரும் மாணவர்களும் பெற்றோர்களும் தங்குவதற்கு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. நன்றி. என்றும் என்றென்றும் அன்புடன் தளபதி விஜய்.